அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியிலேருந்து செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து, அதாவது ஷூட்டிங் வந்து இந்த மாதத்தில் அவங்களுக்கு முடிய போகுது. ஒரு ரெண்டு நாளையில் முடிஞ்சிடும். லாஸ்ட்டு ஷெடியூல் வந்து வந்துருச்சு அவங்களுக்கு. அந்த டைமில் வந்து ஒரு function, செலிப்ரேஷன் இந்த மாதிரி இதெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளைகாப்பு function பண்ணுறாங்க. யாருக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். காவேரிக்கு பண்ணுறாங்களா இல்லை கங்காவுக்கு பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஃபோட்டோ இந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது விஜய் காவேரிக்கு இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன் அப்படின்னா விஜய் காவேரி தண்ணி இருக்காங்க. அவங்க வந்து ஸ்டேஜு, அவங்க வர்றவங்களை welcome பண்ணுறது, அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அவங்க ஆர்வத்தோடு இருக்காங்க. இங்கே ஸ்டேஜ் மேலே பார்த்தீங்க அப்படின்னா சேர் போட்டு நம்ம குமரன் கங்கா ரெண்டு பேர் இருக்காங்க. கங்காவோட கன்னத்தில் தான் சந்தனம் பூசியிருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு தான் வளைகாப்பு நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. காவேரி தான் எடுத்து நடத்துறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அவங்க அத்தை வந்துடுறாங்க, குமரனோட அம்மா வந்துடுறாங்க. அவங்க வந்து வளைகாப்பு பண்ணணும், அஞ்சு மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க போல இருக்குது. அதில் வந்து கங்காவுக்கு வளைகாப்பு. இப்போ காவேரி விஜய் பக்கத்தில் நிற்கிறாங்க. காவேரி வயிறு பார்த்தீங்களா பெருசாக காட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்க கங்காவுக்கு முன்னாடி அவங்க தான் வந்து கன்சீவ் ஆனதை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அது மூலமாக அவங்க அவங்களுக்கு தான் முன்னாடியே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து குழந்தை பிறந்துரும் அப்படின்னு காவேரியே வந்து ஒரு டைம் வந்து அவங்களா பேசிக்கிட்டு இருக்கும்போது, குழந்தைகிட்ட அவங்களா பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து தெரியப்படுத்தினாங்க நமக்கு, நான் நீ தான் முன்னாடி பிறப்ப, அப்பாவா நீ தான் பிறப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி தான் குழந்தைகிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ காவேரிக்கு ஏன் வளைகாப்பு பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அது இது முடிச்சுட்டு அப்புறமா பண்ணுவாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது முடிச்சுட்டு பண்ணுவாங்க அப்படின்னா அத்தை ஏதாவது சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ காவேரி விஜய் தள்ளியே நிற்கிறாங்க. கங்கா ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கங்கா வந்து பயங்கர கோவமாக வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. நமக்கு குமரனும் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவப்படாத அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. எல்லாருமே ஆச்சரியமாக வந்து கங்காவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. கங்கா வந்து பயங்கரமாக வந்து ஏதோ ஃபைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. நிச்சயமாக கங்காவோட மைண்ட் செட் இந்த இப்போ அப்படி தானே கொண்டு வர்றாங்க. அதனால வந்து கங்கா வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு அக்காவுக்கு பண்ணலாம் அப்படின்னு காவேரியை முடிவெடுத்து கங்காவுக்கு வளைகாப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு இந்த நியூஸ்லேருந்து நமக்கு தெரிய வருது. சூப்பராக இருக்குது. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாகவும் இருக்குது, சரிங்களா? நிச்சயமாக வந்து சூப்பரான விஷயமும் கூட இல்லையா இது வந்து பார்க்கும்போது. விஜய் காவேரி அதுதாங்க இந்த ட்ரெஸ்ஸு நம்ம நான் எல்லாருமே வந்து தெலுங்கு ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்னு கணிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கரெக்டுங்க, சூப்பரு. நம்ம மகாநதிக்கு தான் அவர் வந்து இப்போ தான் அவர் இங்கே தான் ஷூட் போயிட்டுருக்கு. தெலுங்கு ப்ராஜெக்ட் இனிமேல் தான் அவருக்கு.
சூப்பரான காவேரி விஜய் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு எப்போ வளைகாப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரிக்கு வளைகாப்பு இப்போ எல்லாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தாங்க தோணுது. இப்போ கங்காவுக்கு வளைகாப்பு வச்சோன்னே கங்கா குழந்தைக்கு ஏதாவது ஒன்று மிஸ்டேக் ஆக போகுது, அந்த ஃபீலிங்லேயே அவங்க இருக்கும்போது காவேரியை வந்து மறந்துடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? நம்ம எல்லாமே வந்து ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ காவேரி வயிறு பெருசாக காட்டியிருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியலையேங்க. அவங்களுக்கும் வளைகாப்பு வச்சுருந்தா டபுள் ட்ரிபிள் ஹாப்பியாக இருப்போம் நம்ம விகா ஃபேன்ஸு. அது நடக்குமா? இப்போ கங்கா பிரச்சனை பண்ணுறாங்க இல்லையா, அதனால வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.